வணக்கம். World Indru செய்திகளுக்காக நான் நிரோஷன். ஐக்கிய நாடுகளின் பொது சபை நூற்றி நாற்பத்தி மூன்றுக்கு ஒன்பது என்ற அடிப்படையில் பாலஸ்தீனியர்களை உறுப்பினர் அல்லாத பார்வையாளர் நாடாக மேம்படுத்துவதற்கு வாக்களித்தது. இதன் மூலம் வாக்களிக்கும் உரிமையை தவிர ஐநா தொடர்புடைய அனைத்து நடவடிக்கைகளிலும் பாலஸ்தீனம் பங்கேற்கும் உரிமையினை வழங்கியது. தீர்மானத்தை எதிர்த்த நாடுகள் அர்ஜென்டினா, செக் குடியரசு, Hungary, Israel, Micronesia, Nauru, Papua New Guinea, Palau மற்றும் அமெரிக்கா. இருபத்தைந்து நாடுகள் வாக்களிக்கவில்லை. தீர்மானத்தை ஆதரித்த நாடுகளில் உள்ள பல ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பினர்கள் Belgium, Denmark, Estonia, France, Greece, Ireland, Luxembourg, Portugal, Poland, Slovakia, Slovenia மற்றும் ஸ்பெயின் ஆகியவை அடங்கும். ஆஸ்திரேலியாவும் தீர்மானத்தை ஆதரித்தது. வாக்களிக்காத நாடுகளில் கனடா, பிரிட்டன் மற்றும் Ukraine ஆகியவை அடங்குகின்றன. ஏற்கனவே நூற்றி நாற்பத்தி மூன்று நாடுகள் பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரித்துள்ளன. ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை வாக்கெடுப்பு பெரும்பாலும் ஒரு அடையாளமாக உள்ளது. இது ஒருதலைப்பட்ச பாலஸ்தீனிய அரசை ஆதரிக்கும் சர்வதேச வாக்கெடுப்பாக பார்க்கப்படுகிறது. பல மேற்கத்திய மற்றும் ஐரோப்பிய நாடுகள் Israel பாலஸ்தீனிய போருக்கு பின் ஏற்படக்கூடிய இறுதிநிலை ஒப்பந்தத்தின் முடிவில் ஒரு முழு பாலஸ்தீனிய நாட்டு அங்கீகாரம் மற்றும் பாலஸ்தீனிய ஐநா அங்கத்துவ நாடாக வேண்டும் என்று கூறுகின்றன. Gaza போரை தூண்டிய அக்டோபர் ஏழாம் தேதி தெற்கு Israel இன் மீது ஹமாஸ் படையெடுத்த பின் பல மேற்கத்திய நாடுகள் தங்கள் நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்துள்ளன. வாக்கெடுப்பு முடிந்தவன் கருத்து தெரிவித்த Israel Gaza போரை தூண்டிய ஹமாஸின் அக்டோபர் ஏழாம் தேதிய தாக்குதலுக்கு பின்னர் இந்த ஐநா தீர்மானத்தை பயங்கரவாதத்திற்கான பரிசாக சுட்டிக்காட்டி தாக்கியது. Gaza வில் ஹமாஸ் மற்றும் பிற பாலஸ்தீனிய இயக்கங்களால் பிடிக்கப்பட்டுள்ள மீதமுள்ள நூற்றி முப்பத்தி இரண்டு பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான பேச்சுவார்த்தைக்கு இத்தகைய ஐநா தீர்மானம் தீங்கு விளைவிக்கும் என்றும் Israel எச்சரித்தது. பாதிக்கப்பட்டுள்ள நமது பகுதிக்கு ஐநா அனுப்பும் செய்தி வன்முறைக்கு பலனளிக்கிறது என்று Israel வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. அவர்கள் மேலும் தெரிவித்த போது நூற்றி முப்பத்தி இரண்டு பணைய கைதிகளை விடுவிப்பது மற்றும் மனிதாபிமான நிவாரணம் குறித்த பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் இந்த முடிவு ஹமாஸுக்கு ஆதரவாக உள்ளது. இது ஒப்பந்தத்திற்கான வாய்ப்புகளை மேலும் சிக்கலாக்குகிறது என்று கூறப்பட்டுள்ளது. தீர்மானத்தை எதிர்த்த அந்த நாடுகளுக்கு நன்றி தெரிவித்த Israel அவர்கள் வரலாறு மற்றும் ஒழுக்கத்தின் வலது பக்கத்தில் நிற்கின்றன என்றது. பாலஸ்தீன ஐநா தூதர் ரியாத் மன்சூர் வாக்கெடுப்புக்கு முன்னதாக சபையில் பேசிய போது நாங்கள் அமைதியை விரும்புகின்றோம், சுதந்திரத்தை விரும்புகின்றோம் என்று தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்த போது ஆம் என்ற வாக்கு என்பது பாலஸ்தீனத்தின் இருப்புக்கான வாக்கு, அது எந்த நாட்டிற்கும் எதிரானது அல்ல, இது அமைதிக்கான முதலீடு. ஆம் என்று வாக்களிப்பதே சரியானது என்று அவர் கூறிய கருத்துக்கள் கைத்தட்டலை பெற்றன.
ஸ்தாபக ஐநா சாசனத்தின் கீழ் அந்த ஆவணத்தில் உள்ள கடமைகளை ஏற்று அவற்றை செயற்படுத்த தயாராக இருக்கும் அமைதியை விரும்பும் நாடுகளுக்கு உறுப்பினர் சேர்க்கை திறக்கப்பட்டுள்ளது. மன்சூருக்கு பின்னர் பேசிய ஐநாவுக்கான இஸ்ரேலிய தூதர் கிலாட் எர்டன், உங்களில் பலர் ஜூதர்களை வெறுப்பவர்களாக இருக்கும் வரை பாலஸ்தீனியர்கள் அமைதியினை விரும்புபவர்கள் அல்ல என்பதை நீங்கள் உண்மையில் பொருட்படுத்த மாட்டீர்கள் என்று தனது உரையில் கூறினார். ஐநாவுக்கான துணை அமெரிக்க தூதர் ரோபர்ட் வுட் வாக்கெடுப்புக்கு பின்னர் பொதுச்சபையில் ஐநா மற்றும் களத்தில் ஒருதலைபட்சமான நடவடிக்கைகள் Israel பாலஸ்தீனம் என்ற இரு நாடுகளின் தீர்வை முன்னெடுக்காது என்று கூறினார். அதை விளக்கிய அவர், எங்கள் வாக்கு பாலஸ்தீனிய அரசை அமைப்பதற்கான எதிர்ப்பை பிரதிபலிக்கவில்லை. நாங்கள் பாலஸ்தீனிய அரசை ஆதரிக்கிறோம் மற்றும் அர்த்தமுள்ள விதத்தில் முன்னெடுத்துச் செல்ல முயல்கிறோம் என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். மாறாக கட்சிகளுக்கிடையே நேரடி பேச்சுவார்த்தைகளை உள்ளடக்கிய செயல்பாட்டின் மூலம் மட்டுமே பாலஸ்தீனத்திற்கு ஒரு நாடு என்ற அந்தஸ்து வரும் என்றார். பதினைந்து உறுப்பினர்களை கொண்டு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் யுஎன்எஸ்சியின் ஒப்புதல் ஐநா உறுப்புரிமைக்கு அவசியமான ஒன்று. வெள்ளிக்கிழமை தீர்மானத்தை கொண்டு வந்து ஐக்கிய அரபு அமீரகத்தின் உதவியோடு பாலஸ்தீனியர்கள் பாலஸ்தீன ஐநா உறுப்புரிமையை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் யுஎன்எஸ்சியில் கோரிய போது அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அதை தடுத்தது. அதன் பின்னர் ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபைக்கு தீர்மானத்தை மாற்றியது ஐக்கிய அரபு அமீரகம். ஐநாவில் பாலஸ்தீனியர்கள் தன்னியக்க பெரும்பான்மையை கொண்ட எந்த ஒரு உறுப்பு நாட்டுக்கும் வீட்டோ அதிகாரம் இல்லை.